திருப்பள்ளியெழுச்சி பாடல் எட்டு. முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார்? பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே! செந்தழல் புரைதிரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய்! ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே! ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
பாடலின் பொருள்: எப்பொருளுக்கும் முற்பட்ட முதலும் நடுவும் முடிவும் ஆனவனே, திருமால், பிரம்மன், ருத்ரன் ஆகிய மும்மூர்த்திகளும் உன்னை அறிய மாட்டார். எனவே வேறு யாவர் உன்னை அறியக்கூடியவர்? அடியார்களின் மனங்கள் பழைய குடிசைகள் போன்று மலக்கட்டுகள் அற்று உள்ளம் உலக பொருள்களின் மீது கொண்டுள்ள ஆசைகள் உலர்ந்து இற்றுப்போன கம்புகளையும் உலர்ந்த இலைகளையும் உடைய பழைய குடிசை போன்று காணப்படும். அனைத்து அடியார்களின் உள்ளங்கள் பந்தை ஏந்திய விரல்களை உடைய உமையம்மையையும் நீயுமாக எழுந்தருளின மேலானவனே, சிவந்த நெருப்பை ஒத்த வடிவத்தையும் காட்டி திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற திருக்கோயிலையும் காட்டி குருத்த மரத்தின் நிழலில் அந்தணன் வடிவத்தில் குருவாக வந்து என்னை ஆட்கொண்டவனே, அருமையான அமுதமே, பள்ளி எழுந்தருள்வாயாக.